அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி ஆறாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்வி, குறள் முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு. உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். தெளிவுரை: மகிழ்ச்சி அடையும்படியாக கூடி பழகிவிட்டு இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தும்படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும். நெடு நாட்களாக வராத பணம் இன்று வரும். தொழில் சராசரியாக நடப்பதால் தொழில் மீது சற்று பயம் உண்டாகும். தொழிலை புதுப்பித்து வியாபாரத்தை விரிவுபடுத்தியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். சுய கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்புடனே இருக்கும் நீங்கள் இன்று பல அவமானங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். திருமண வாய்ப்புகள் உண்டாகும். இன்று இன்று நடக்கும் திருமணங்கள் தாமத திருமணம் அல்லது அசாதாரணமான அல்லது குடும்பத்திற்கு எதிர்ப்பான திருமணமாக இருக்கும். இன்று தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்களை கடந்து வர வேண்டும். நீங்கள் தொழில் ஆரம்பிக்கும் முன்பே கூட்டுத் தொழில் சரியாக வருமா என்று தெரிந்து கொண்டு ஆரம்பிப்பதே சிறப்பு. உள்ளூரில் செய்த வியாபாரம் தன்னிறைவு பெற்றதால் வெளிநாட்டில் கால் பதிக்கலாமா என்ற எண்ணம் மாற்று மொழி பேசும் நண்பர்கள் அதற்கு உதவுவார்கள். மருத்துவம் படிக்க விரும்பும் மாணவர்கள் தேர்விற்கு இப்போதிருந்தே தயாராவார்கள். முனைப்புடன் படிப்பார்கள். படித்தது மனதில் நிற்கும் காலம். பிறரின் செயல்களில் உள்ள குறைகளை கண்டறிந்து அதை கொண்டு ஆலோசனை சொல்வீர்கள். இன்றும் கூட அப்படித்தான். பெரும்பாலும் இந்த தினப்பலன் பார்க்கும் குடும்பங்களில் மகன் அல்லது தந்தை தர பரிசோதனை, ஆய்வு தொடர்பான பணிகள், வெளியே கூறி புரிய வைக்க முடியாத சில சிறப்பான பணிகள் இப்படியாக இருப்பீர்கள். பெண்கள் உங்களுக்கு நீங்கள் சொல்ல வருவதை கணவரோடு உரையாடலில் கூட புரிய வைக்க முடியாமல் அடிக்கடி சண்டையும் வாக்குவாதமும் தான் உண்டாகும். என்று சொத்து சம்பந்தமாக ஏதோ பேச்சுவாக்கில் பேசப்போய் அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய்விடும். அதனால் வழக்குகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை விடுத்து சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்த முடிவுக்கு கொண்டு வர முடியும். உங்கள் மகள் பற்றிய கவலை வெளிப்படையாக அவள் பேசுவதில்லை. உள்ளே எதையாவது வைத்துக்கொண்டு மறைமுகமாக பேசி குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் வெறுக்கும்படியாக நடந்து கொள்கிறார். இதனால் குடும்பத்தில் சண்டைதான் எப்பொழுதும். ஆனாலும் எடுத்து வளர்த்த உள்ளுணர்வு கொண்ட உங்கள் சகோதரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எப்படியாவது கண்டுபிடித்து விடுவார். இந்த பிரச்சனையை அவரிடம் விட்டுவிடுங்கள். நீங்கள் வாழ்ந்து வந்த வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள் இப்படியாக சொல்லிக் கொண்டே இருப்பீர்கள். இன்று இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம், அரச தண்டனை, வாதம், மஞ்சள் காமாலை இப்படியாக ஏற்படும். இன்று ராமமூர்த்தி, ராம்சங்கர், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, இளையராஜா, சிவபாலன், தாமோதரன், ராமகிருஷ்ணன், ரகுபதி, சுதர்சன், பிரவீன், கருப்பையா, சந்தோஷ், ரம்யா, பிரியா, ஆனந்த் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள், தனியா, மிளகு, துவரை, பாகற்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, ரோஸ், பிங்க் மற்றும் மெரூன் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.